வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் வீதம்பட்டி என்ற ஊராகும். ஆமாங்க, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே அமைந்துள்ள வீதம்பட்டி என்ற ஊராகும். இது வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வீதம்பட்டி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் வீதம்பட்டி ஆகும். அருள்மிகு உத்தம உத்தண்டராயர் திருக்கோயில் வீதம்பட்டி. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில் வீதம்பட்டி. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து நீங்கள் பெதப்பம்பட்டி வழியாக வந்தால் இந்த வீதம்பட்டி வரலாம். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து நெகமம் சந்திரவரம் வழியாக வந்தால் இந்த வீதம்பட்டி வரலாம். உடுமலைப்பேட்டையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வீதம்பட்டி. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த வீதம்பட்டி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீதம்பட்டி திருப்பூர் மாவட்டம். பாருங்கள், 4 நம்பர் பஸ் உள்ளது பாருங்கள். இது வந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து வீதம்பட்டி வரக்கூடிய அரசு பேருந்தாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பூர் மாவட்டம் வீதம்பட்டி என்ற ஊராகும். மிகவும் பழமையான ஊர், புகழ்பெற்ற ஊராகும். வீதம்பட்டி திருப்பூர் மாவட்டம்.